ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், யாருக்கெல்லாம் கார்த்தியோட அம்மா அபிராமி அம்மா இறந்தது வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும், அவங்களாம் இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரேவதிக்கு தெரிய வந்துருச்சு உண்மை ஒரு பக்கம். ரேவதி என்ன முடிவெடுக்க போகிறாங்க, கார்த்திக் ஆறுதலாக வந்து நிற்க போகிறாங்களா இல்லை கார்த்தியை விட்டு விலக போகிறாங்களான்னு சொல்லி அதிரடியான காட்சிகளை வந்து டைரக்டர் சார் கொண்டு வந்திருக்காரு. வெளியாகி இருக்கும் சூப்பரான அப்டேட்டை பார்க்கலாமா? இந்த வாரம் ஃபுல்லாக என்ன நடக்க போகுதுன்னு. அதாவது ஒரு பக்கம் வந்து ரேவதிக்கு வந்து எல்லா உண்மையும் வந்து தெரிகிற மாதிரி வந்து காட்டுறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து அபிராமி அம்மா வந்து இறந்துடுறாங்க. அபிராமி அம்மா அந்த ஆக்சிடென்ட்ல வந்து இறந்துறாங்க. அதாவது கார்த்திக் போய் அங்கே காப்பாற்றவங்களாடி வந்து அபிராமி அம்மாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக இருக்குது, ஹாஸ்பிட்டல் கொண்டு போக சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. கொண்டு போகும்போது வந்து அபிராமி அம்மா வந்து கன்ஃபார்ம் இறந்துடுறாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து பல்சும் வீக்காக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் சொல்லிடுறாரு, சொல்கிறவங்களுக்குலாம் சொல்லி விடுங்க, ரொம்பவே சீரியஸாக இருக்குன்னு சொல்லிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்தி வந்து ரொம்பவே அழுகுறாங்க. மயில் வாகனம் சொல்கிறாரு, இல்லை வேண்டாம் அழுகாதீங்க, என்ன ஒன்றும் பண்ண முடியாது, அழுகாதீங்க, யாரு காரணம்னு சொல்லி அவங்கள வந்து ஜெயிலுக்குள்ளே தள்ளிடலாம்னு சொல்லி ரொம்பவே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மயில் வாகனம் ஆறுதலாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்து ரேவதி கிட்ட இருந்து ஒரு ஃபோன் வருது, எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ரேவதி வந்து ஃபஸ்ட்டு வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. 2-3 டைம் வந்து ரேவதி ஃபோன் பண்ணுறாங்க, கார்த்தி வந்து ஃபோன் எடுக்கவே இல்லை. அடுத்தடுத்து ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்புறம் எடுத்துறாங்க. என்ன ரேவதி சொல்லுறேன், கோவில் கும்பாபிஷேகத்துக்கு வரல, இங்கே கோவில் கும்பாபிஷேகமே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி ரேவதி, என்னோட ஃப்ரெண்டுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் பார்த்துட்டு வரேன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. வந்து சரின்னு சொல்லிட்டு பேசியிருக்கும் போதே வந்து கார்த்தி வந்து வச்சிடறாரு. அதுக்கப்புறம் வந்து பாட்டிக்கு வந்து மயில் வாங்கணும் ஃபோன் பண்ணி, பாட்டி நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லுவேன், ஆனால் வந்து மனசை வந்து திடப்படுத்திக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன சொல்ல வர, என்ன ஆச்சு, யாருக்கு எதுவும் ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை பாட்டி ஒன்றும் ஆகலை பாட்டி, நீங்கள் வாங்க பாட்டி, ஹாஸ்பிட்டல் வாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னன்னு சொல்லாமல் நான் எப்படி வர முடியும், எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. வாங்கணும்னு சொல்லிடுறாரு. சொன்னதுக்கப்புறம் வந்து பாட்டி வந்து அப்படி நெஞ்சை பிடிச்சிட்டு அழுகுறாங்க. அவளுக்கா இப்படி வரணும், என் மகளுக்கா இப்படி வரணும்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. வாழ வேண்டிய வயசில் வந்து வாழாமல் இப்படி போயிட்டாலுன்னு சொல்லி ரொம்பவே கதறி அழுகுறாங்க. பார்த்து ராஜா நீ எதுவும் அழுகாத ராஜா, நீ எதுவும் அழுகாத, நீ தான் இந்த ஊருக்கே ராஜா, நீ அழுகக்கூடாது, நீ கண்டிப்பாக வந்து அழுகக்கூடாது, கண் கலங்கக்கூடாது, கோவில் கும்பாபிஷேகம் நீ நடந்த மாதிரி நடந்துருச்சு, அம்மாவுக்கு எதுவும் ஆகாது, கடவுள் காப்பாற்றிடுவார், உங்கள் தாத்தா வந்து காப்பாற்றிடுவாருன்னு சொல்லி எல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் வந்து டாக்டர் அவங்களுக்கு வந்து உயிர் போயிடுச்சுன்னு சொல்லி சொல்லிடுறாங்க. உடனே வந்து கார்த்தினால வந்து இதை பொறுத்துக்கவே முடியல, என்ன தெரியாமல் வந்து அப்படியே தலையில் அடிச்சுட்டு அழுகுறாங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ராஜா வந்து ஃபீல் பண்ணி அழுகிறத பார்த்து வந்து நம்ம பாட்டி ரொம்பவே அழுகுறாங்க. மயில் வாகனம் எல்லாமே அழுகுறாங்க. பார்த்தீங்கன்னா வந்து ராஜராஜனுக்கு தெரிஞ்ச வந்து எல்லாமே ஹாஸ்பிட்டலில் வந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டலில் வந்ததுக்கப்புறம் வந்து கார்த்தியோட தம்பியை காட்டுறாங்க. கார்த்தியோட தம்பியும் கார்த்தியும் கொல்லி வைக்கிற மாதிரி வந்து காட்சிகள்லாம் காட்டுறாங்க. வந்து ரேவதி பின்னாடி இருந்து பார்த்துறாங்க, யார் இங்கே, ஏன் வந்து இவர் வந்து கொல்லி வைக்கணும், என்ன நடந்துச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க ரேவதி. அதுக்கப்புறம் வந்து கார்த்திகிட்ட வந்து கேட்குறாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பாட்டி வீட்டில் இருந்த வந்து ஃபோட்டோவை வந்து எடுத்துறாங்க. ஃபோட்டோவை எடுத்து வந்து பாட்டி நான் வந்து ஒரு உண்மையை கேட்பேன் பாட்டி, நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த உண்மையை சொல்லி தான் பாட்டி ஆகணும், என்னோட புருஷன் தானே பாட்டி உங்களோட பேரை, உண்மையான பேரை ஏன் பாட்டி என்கிட்ட மறைச்சிங்கன்னு சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க. மறைச்சதுக்கான எல்லாம் வந்து இந்த இதெல்லாம் இருக்கிற ரேவதி, நீ உன்கிட்ட நேரம் வரும்போது நான் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. பாட்டி நீங்கள் சொல்லி தான் ஆகணும்னு சொல்லி ரொம்ப பிடிவாதம் இருக்காங்க.